எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய one day full day routine வந்து என்ன பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி குட்டீஸ்க்கு ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால ரொம்பவே ரிலாக்ஸிங் டேன்னே சொல்லலாங்க. பொறுமையாக நான் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக சமைச்சிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக எனக்கான ஃப்ரீ டைமை வந்து நான் எடுத்துக்கிட்டேன்னே சொல்லலாம். ஒரு சின்ன அவுட்டிங்கும் போனோங்க. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. காலையில் எப்பவும் போல் மூணு மணிலேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜையும் வந்து பண்ணி முடிச்சிட்டேங்க. பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னென்ன வேலைகள் பண்ணேன்னு சொல்லி தான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. இந்த லைஃபே பார்த்திங்கன்னா நிறைய வகையான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பின்னாடி நம்ம ஓடிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதற்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் காரணம் அப்படின்னா நம்ம தான் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் காரணங்க. என்ன அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து பத்து பர்சன்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து யோசித்து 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 அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பெருசாக வந்து வாக்குறது நம்ம தான். அதனால எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு ஓ ஓரங்கட்டி வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. அதை வந்து சென்ட்ரு பண்ணி அதை வந்து ரொம்ப அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் பெரிய ஒரு தலைவலியாகவும் தெரியும். அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் எதையா எதா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எப்படி இருக்குதுன்னு தெரியாமல் காணாமல் போயிடும். அதை நீங்கள் கிட்ட போய் உள்ளே போக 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 அது வந்து பெருசாகி ஆகி கடைசியில் வந்து அது வந்து அதுக்குள்ளே உங்களை வந்து கொண்டு இழுத்துட்டு போயிடும். அப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகி அது வந்து வெளியில் வர்றதுக்கு பெரிய கஷ்டப்படுவீங்க. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நிதானமாக அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளியே வர முடியும். இந்த டிப் வந்து நான் வந்து நான் என் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு டிப்பு. அதுக்காக நான் எந்த பிரச்சனைக்கும் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன்னு அர்த்தம் இல்லை. ஆவேன், கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆவேன். ஆனால் அதை வந்து எந்த எவ்வளோ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வர்றேங்கிறது தான் இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஆகிறது பெரிய விஷயம் இல்லை, ஆயிட்டு அதை வந்து அடுத்த நாளே அதை கடந்து வரணும், அதுதான் பெரிய விஷயமே. திருப்பி அதுக்குள்ளேயே நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிரும். அப்புறம் நாம் வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சாலுமே வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால எல்லாமே ரொம் ஒரு பிரச்சனைகள் எல்லார்த்து லைஃப்லையும் இருக்குங்க. சிரித்து பேசுகிறவங்க எல்லாம் சந்தோஷமாக லைஃப் வாழவே இல்லை. எல்லார்த்து லைஃப்லேயும் பிரச்சனை இருக்குது, எல்லாத்து லைஃப்லேயும் கஷ்டம் இருக்குது.
அவங்க லைஃப்பை பொறுத்த மட்டும் கஷ்டம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அது ஒன்று தான் வித்தியாசமாக ஒழிஞ்சு எல்லாத்துக்குமே எல்லா விதமான கஷ்டமாக இருக்கும். ஒருத்தருக்கு பண கஷ்டமாக இருந்தால் ஒருத்தருக்கு மன கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே ஒன்று ஒன்று பின்னாடி ஓடிகிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு நம்மளை நம்ம வந்து ரெடியாக வச்சுக்கணுங்க.
எது வந்தாலும் அதை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண வந்து கற்றுக்கங்க. அப்போ வந்து எல்லாமே ஒரு பெரிய விஷயமாவே இருக்காதுங்க. பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுனேன். இதில் பார்த்திங்கன்னா அப்படி ஓட்டை போட்டு ஃபுல்லாக வண்டு வந்துடுது. இன்டோர் பிளான்ட்டில் ஃபுல்லாக இதே பிரச்சனை தான். இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்னோடய இன்டோர் பிளான்ட்டெல்லாம் வீணாக போகுது. இப்படி வந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே அந்த தண்டெல்லாம் வந்து அழுகிடுது, அப்புறம் வந்து காஞ்சு போயிடுது. இப்படியே தான் ஏகப்பட்ட செடி வந்து வீணாக போச்சுங்க. அதனால இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். இதுக்கு என்ன மாதிரி மருந்து யூஸ் பண்ணலாம், இல்லை வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணலாமா, என்ன யூஸ் பண்ணலாம்? இப்போது வெளியில் இருக்கிற பிளான்ட்ஸ் அப்படின்னா நம்ம தைரியமாக ஏதோ ஒன்று யூஸ் பண்ண முடியும். ஆனால் இன்டோர் பிளான்ட்டுக்கு எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரிலாக்ஸாக வந்து வெளியில் இருக்க செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு பூஜை முடிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு இப்போ தாங்க உள்ளே வந்தேன். இப்போ தான் மணி ஃபைவ் தேர்ட்டியே ஆகுது. இப்போது போய் ஒரு காஃபி ஃப்ரீ ரிலாக்ஸாக போட்டு குடிச்சிட்டு அதுக்கு மேலே தான் வந்து குக்கிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே ஸ்கூலு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அது பின்னாடியே ஓடிட்டு சமைச்சிட்டு ஓடிட்டு அப்படி தான் இருப்போம். கா காஃபியே குடிக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா டைமே கிடைக்காது. அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் காஃபியே குடிக்க முடியும். இல்லைனாலும் வச்ச காஃபி சூடு பண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ரிலாக்ஸாக காஃபி குடிச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேங்க. காலையில் டிஃபனுக்கு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கு தக்காளி குருமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த தக்காளி குருமா ரெசிபி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சிக்கிட்டேருந்து எங்கள் அம்மா கற்றுக்கிட்டு எங்கள் அம்மாக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட ரெசிபி. மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் எங்கள் ஊர் சைடு வந்து இந்த மாதிரி தான் வந்து தோசைக்கு அப்படின்னா குருமா அப்படின்னா இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட், பட் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படின்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நான் வைக்கும்போது வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து மண் சட்டியில் அடுப்பில் வச்சுட்டு இது ஒரு பேஸ்ட் அரைக்கணும். என்ன பேஸ்ட்டுன்னு காமிக்கிறேன். தேங்காய் துருவன தேங்காய் போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க தேங்காய். தேங்காய் போட்டுக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் அதிக அளவு தேங்காய் போடணும். அது கூட ஒரு பட்டை, அப்புறம் சோம்பு. இதில் பட்டை சோம்பை தவிர வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண போகிறதில்ல. எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா ஆத்தாக்கள்லாம் எங்கள் ஆத்தாக்கள்லாம் பார்த்திங்கன்னா பட்டை சோம்பை தவிர மற்றதெல்லாம் என்னென்னு கூட தெரியாதுங்க. அவங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறதே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான மிளகா, வரமிளகா வந்து போட்டுக்கிறேன். எவ்வளோ மிளகா வேணுமோ அந்த அளவுக்கு மிளகா வந்து போட்டுக்கிறோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை.
அப்புறம் பொட்டுக்கடலைங்க. இந்த பொட்டுக்கடலை தான் வந்து இதுக்கு வந்து பைண்டிங் கொடுக்க போகிறது. அதனால ஒரு ரெண்டு கை அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து இது கூட போட்டு அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு குருமா வேணுமோ அந்த அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன வெங்காயம், கூடவே நாலு பூண்டு. இந்த சின்ன வெங்காயம் பூண்டு வந்து ஆப்ஷனல் தாங்க, போடுறவங்க விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லைனாலும் நல்லாயிருக்கும். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போது எப்படி இந்த குருமா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டக்குன்னு ஈஸியாக பண்ணக்கூடிய குருமா. இதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் தக்காளி குருமாவாக வைக்க போகிறேங்க. இதுக்கு சட்டி காஞ்சதையும் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதுவும் முழுசாக போட்டிருக்கேங்க. இதை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கும் போது உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா டக்குன்னு வந்து வெங்காயம் வதங்கிரும். அதனால ஒரு அளவு பாதி அளவு உப்பு மட்டும் போட்டு நல்லா வந்து வதக்குறேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு நாலு தக்காளி அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தக்காளி நிறையா வந்து உங்களுக்கு வந்து நிறையா புளிப்பு சுவை பிடிக்கும்னா தக்காளி இன்னும் அதிகமாக கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த அளவு போட்டால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு சின்ன சின்ன தக்காளியாக ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேங்க. இது கூட மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, அந்த தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட்டு ஊற்றி அது கூட தண்ணியும் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி இப்போ வந்து இது இது வந்து எந்த அளவு தண்ணியாக வேணுமோ அந்த அளவு தண்ணியாக வைங்க. ஏன்னா ஆறுச்சு அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகும். வச்சு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அது பைண்டிங் ஏஜென்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக நல்லா வந்து கெட்டியாகுங்க. அதனால நல்லா நுரக்கட்டி வந்து கொதித்து ஆஃப் பண்ணால் சூப்பரான தக்காளி குருமா ரெடி. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடு, எந்த வித ஸ்பைசஸ் இல்லை, ஸ்பைசஸ் பவுட்ரு இல்லை. டக்குன்னு வெறும் வரமிளகா இதை மட்டும் வச்சு அரைச்சி நாம் சூப்பராக வந்து இதை பண்ணிடலாம். ஸ்கூல் லீவ் அன்னைக்கு பார்த்திங்கன்னா லன்ச் மெதுவாக பண்ணிக்கலான்னு தோணும். ஆனால் மத்தியானமும் நம்ம தான் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் தானாகவே வந்துருங்க. அதனால் சரி கொஞ்சம் வந்து லேட்டானாலும் காலையிலேயே எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டா அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா என் ஹஸ்பண்ட் திடீர்னு சொன்னாங்க, சீக்கிரம் சம, நம்ம மத்தியானம் வந்து ப்ராட்வே சினிமாஸ்க்கு வந்து போகலாம், ஏதாவது படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, குட்டீஸும் கேட்டே இருந்தாங்க லீவு அப்படிங்கிறதுனால சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க சமையல் வேலையை கொஞ்சம் கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது தக்காளி குருமாவை இறக்கி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேங்க. ரசத்துக்கு தேவையான புளி தக்காளிலாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு கொத்தவரங்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தவரங்காயை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த காளான் குழம்பு தான் வந்து பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஆட்டி வச்ச காளான் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளானும் எடுத்து வச்சுருக்கேங்க. இனி அதை வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு எப்போவுமே நான் பூண்டு சீரகம் மிளகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி அப்பப்போ டெய்லி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடுவேன். இந்த ரசப்பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்க மாட்டேன். ரசப்பொடி ஏதாவது இந்த இன்ஸ்டன்ட் பொடி வந்து வாங்கி வச்சுக்குவேன். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டக்குன்னு பண்ணணும் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை அந்த மாதிரி இருக்கிற டைமில் மட்டும் அந்த ரசப்பொடி வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுவும் ரொம்ப ரேர் தாங்க. அம்மியில் சில நேரம் நுணுக்குவேங்க. ஆனால் காலையில் டைம் ஹரிபரியாக பண்ணிகிட்ருக்கும்போது அம்மியில் நுணுக்கிறதுக்கெலாம் டைமே இருக்கிறதில்ல. நான் உங்களுக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ அம்மியில் வந்து நான் ரசத்துக்கு அரைச்சி வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த காளானை வந்து வாஷ் பண்ணுறக்கு எல்லாம் போட்டு வச்சுட்டேங்க. காளான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் பிளாக் கலர் போகிறக்கு அரிசி மாவோ இல்லை வந்து மைதா மாவு போட்டோ வந்து அதை நல்லா வந்து அதில் கோட் பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணோன்னா அது மேலே இருக்கிற அந்த black go colour dot dot coatings எல்லாமே வந்துருங்க. அதுக்குள்ளே என் பையன் வந்து இடையில வந்து பசிக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனான். சரி அவனுக்கு வந்து நீ சரி நீ போ, நான் அம்மா வந்து தோசை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலை செஞ்சிட்ருந்தேன். அடுப்பில் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வச்சுட்டு மறந்துட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அது ரொம்ப கொதிச்சு போச்சு. அதனால் போய் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் இந்த காளான் வந்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா சமைக்கும்போது எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ எல்லா அடுப்புலேயும் இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் ஒன்று வச்சுருவேன். அது இல்லாமல் மூணு அடுப்புலேயும் வச்சு எல்லா அடுப்புலையும் மொத்தமாக நாலு அடுப்புலேயுமே வச்சு தான் வந்து நான் வந்து க சமைப்பேங்க. சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி பண்ணுவேன். அத்தை எனக்கு வந்து காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது, வெங்காயம் வந்து தொளிச்சு கொடுக்குறது, பூண்டு உரிச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி வே இது எல்லாமே வந்து அத்தை எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிடுவாங்க. நான் ஃபுல்லாக சமையல் வேலை, க்ளீனிங் வேலை, அந்த வேலையை நான் பார்த்துக்குவேன். லன்ச் வீடியோ பார்த்துட்டு எப்படி இவ்வளோ ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. அத்தை வந்து எனக்கு கட் பண்ணி எல்லாம் தொளிச்சு அதெல்லாம் கொடுக்குறதுனால எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு சமைக்கிறது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அதனால் டக்கு டக்கு டக்குன்னு எவ்வளோ ஐட்டம்ஸ் வேணாலும் என்னால் செஞ்சிருவேங்க. எவ்வளோ பேர்த்துக்கு வேணாலும் என்னால் செஞ்சிருவேன். ஆனால் வந்து ஒரு இந்த கட் பண்ணுறது, இந்த வெங்காயம் தொளிக்கிறது இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காத வேலை. இதெல்லாம் எனக்கு அத்தை இருக்கிறனால ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் அது எல்லாமே அத்தை வந்து பார்த்துக்குவாங்க. நான் ஒன்லி வந்து சமையல் வேலை மட்டும்தான் நான் பார்ப்பேன். இப் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க.
இப்போது ரசத்துக்கு அடுத்தது அரைச்சிடலாம். மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு வந்துருச்சு. எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு இப்போது ரசத்துக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு இருந்தேங்க. கொத்தமல்லி வந்து நாட்டு கொத்தமல்லி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரசம் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். நாட்டு கொத்தமல்லி அப்படின்னா நார்மலாக கடையில் வாங்குகிற கொத்தமல்லி மாதிரி அதில் வந்து கேட்டு வாங்குனீங்க அப்படின்னா, நாட்டு கொத்தமல்லின்னு கேட்டு வாங்குனீங்கன்னா கொடுப்பாங்க. சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். பெரிய பெரிய விதைகளாக இருக்கிறது ஹைப்ரிட்டு. இதுவே வந்து குட்டி குட்டி விதைகளாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி. அது வந்து பார்த்திங்கன்னா மணமே வேறு மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா கொத்தமல்லி வாங்கி லைட்டாக வறுத்து ஒன்றா ரெண்டாக பொடிச்சு வச்சுக்குவேன். இதை வந்து ரசத்துக்கு போட்டு அரைக்கிறப்ப போட்டு அரைச்சிக்குவேன்.
இந்த நாட்டு கொத்தமல்லி வச்சு மல்லி காப்பி வச்சா சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த கொத்தமல்லி விதையை தண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு நல்லா வந்து பாதி அளவுக்கு அது கொதித்து வர்ற அளவுக்கு அதை வந்து ஊற்றி வச்சு அதுக்குள்ளே தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கலாம். அது வடித்து இதில் வந்து நாட்டு சர்க்கரையும் பால் வேணுன்னா ஆட் பண்ணி குடித்தா சூப்பராக இருக்கும் இந்த மல்லி காஃபி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆத்தா வந்து அடிக்கடி எனக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது எங்கள் அப்பாவுடைய அம்மாவை வந்து நாங்கள் ஆத்தான்னு சொல்லுவோம், அப்பத்தாத்தா அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லுவோம். அப்பத்தாத்தா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடிக்கடி வந்து இதை செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க ஞாபகம் இந்த மல்லி காஃபி பற்றி சொல்லும்போது எங்கள் அப்பத்தாத்தா ஞாபகம் தான் எனக்கு வருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் இந்த நம்மளை மாதிரி டீ காஃபியெல்லாம் வந்து குடிக்க மாட்டாங்க. அவங்க அதிகமாக குடித்தது வந்து இந்த மல்லி காஃபி, அப்படி இல்லைன்னா வர காஃபி, அதுதான் வந்து அதிகமாக குடிப்பாங்க. டீ எல்லாம் வந்து எங்கள் ஆத்தாலாம் குடித்து நான் பார்த்ததில்ல. அவங்க வச்சு அவங்க இருந்த வரைக்கும் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஆனால் ஊனா வைக்கிறது வந்து இந்த மல்லி காஃபி தான். ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கூட நாங்கள் அடிக்கடி வந்து மல்லி காஃபி வந்து வைப்பேன். நான் ஒரு நாள் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இந்த மல்லி காஃபி ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அது நாட்டு மல்லியாக இருந்ததுன்னா தான் அந்த டேஸ்ட் வருங்க. இப்போது ரசத்துக்கு தேவையான மசாலாலாம் போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக பூண்டும் போட்டு அதுலேயே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துடுவேன். அப்போ வந்து பூண்டு தட்டின மாதிரி ஆயிரும். இல்லைன்னா மறுபடியும் பூண்டு மட்டும் தனியாக தட்டுற மாதிரி இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக வந்து போட்டு அரைச்சிடுவேன். நான் எப்படி ரசப்பொடிக்கு அரைப்பேன் அப்படின்னா கொத்தமல்லி, அப்புறம் வந்து சீரகம், மிளகு. கொத்தமல்லி வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் போட்டுட்டு இது கூட வந்து காரத்துக்கு தேவையான வரமிளகா. நாங்கள் நாலு பேர்த்துக்கு வைக் நாலு பேர் அஞ்சு பேர்த்துக்கு வைக்கிறதுக்கு ஒரு மூணு மிளகா போட்டால் கரெக்டாக இருக்கும். உங்கள் மிளகா எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை கூட்டி குறைச்சி பண்ணிக்கலாங்க. இது கூட கண்டிப்பாக கருவேப்பில், ஃப்ரெஷ் கருவேப்பில் தழை வந்து போடணும். போட்டு இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பூண்டு போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா ரசப்பொடி ரெடி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு அரைச்சி வச்சுட்டு அடுத்தது வந்து காளான் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் வறுத்துட்ருந்தேன். சின்ன வெங்காயம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு இதுக்கு வந்து வீட்லேயே வந்து கறிமிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி டைமில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதாவது க கறிமிளகாத்தூள்னால் கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி மற்ற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு அரைக்கிறது. அதாவது இந்த சைவ வெஜ் குருமா, அப்புறம் அசைவ குருமா எல்லாத்துக்குமே இந்த குழம்பு அந்த பொடி வந்து யூஸ் பண்ணலாங்க. அந்த ரெசிப்பியும் நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போது தோசை வந்து அது தம்பி பசிக்குதுன்னு சொன்னாங்காட்டி சரி தோசை ஊற்றிடலான்னு சொல்லிவிட்டு இந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போதே தோசையும் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே டிஃபன் வேலையும் முடிச்சுட்டா அதுக்குள்ளே வந்து மறுபடியும் ஒரு ஒன் ஹவரில் சமையல் வேலையும் க்ளீனிங் வேலை எல்லாமே முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தோசை வந்து ஊற்றிட்டு இருந்தேங்க. மசாலா வன வணக்கி வச்சதெல்லாம் ஆறணும் இல்லையா, அது வரைக்கும் வந்து இந்த தோசை ஊற்றி எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துர்லான்ட்டு தோசை ஊற்றிட்டு இருந்தேங்க. எப்போவுமே தோசை ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா நான் கவுண்டர் டாப்பில் இருக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்குவேன். ம க்ளீன் பண்ணுறது, அப்புறம் வந்து பாத்திரம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே கழுவிட்டு கழுவிட்டு வந்து தோசை திருப்பி போட்டு போட்டு ஓடி கழுவிட்டுருப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது தோசை சுடுற டைமை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த டைம்லேயும் வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னா கம்முன்னு போய் உட்காந்துக்கலாம். அதுக்காக தான் இப்போ தோசையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து காளான் குழம்புக்கு வந்து மசாலா அரைச்சி வச்சுட்டேன். இன்னைக்கு காளான் குழம்பு தாளிச்சிட்டு கொத்தவரங்காய் பொரியல் வந்து பண்ணிடலாங்க. எதுக்கு லீவ் விட்டாலும் நம்ம சமையலுக்கு மட்டும் லீவே விட முடியாது, அது என்னமோ உண்மைதாங்க. கண்டிப்பாக வந்து எல் க சமைக்கிற வேலை டெய்லியுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மண் பாத்திரத்தில் தான் வந்து எல்லாமே சமைக்கிறேன். ஒன்று ஒன்று வந்து மாற்றி சமைப்பேன். மேக்ஸிமம் எல்லாமே வந்து மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு தான் வந்து நான் ட்ரை பண்ணுறேங்க. மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப வருஷமாகவே மண் பாத்திரத்தில் சமைப்பேன். இப்போது பார்த்திங்கன்னா இந்த கொஞ்ச நாளாக எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மண் பாத்திரத்துலேயே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிக்கும். மண் பாத்திரம் ஹேண்டில் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி கேஸ் எல்லாம் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்லைங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் சூடாகிறதுக்கு மட்டும்தான் லேட் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வேலையாயிருங்க. அப்படியெல்லாம் வந்து ரொம்ப கேஸ் மூயறது அந்த மாதிரிலாம் ஆகாது. இப்போது ஒரு அடுப்பில் வந்து இதையும் தாளித்து விட்டுட்டு குழம்புக்கும் தாளித்து விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் கொத்தவரங்காய் பொரியலும் தாளித்து விடுறேங்க. கொத்தவரங்காய் பொரியல் நான் எப்படி பண்ணுவேன்னு உங்களோட சிம்பிளாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா. ப பச்சை மிளகா வந்து போ பிடிக்கிறவங்க போட்டுக்கங்க. ஆனால் என்னென்னா க்ரீன் கலர் காய்கறியில் பச்சை மிளகா போடும்போது அது ரெண்டுக்கான வித்தியாசம் தெரியாது. அதனால நான் வரமிளகா போட்டிருக்கேன். கூட ஒரே ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் இதெல்லாம் காரத்துக்கு தகுந்தது போட்டுட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேங்க. கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகாது அப்படிங்கிறதுனால தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைக்கிறேன். இதே மற்ற காய்கறிகள் அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக ஊற்ற மாட்டேன், லைட்டாக தொளிச்சு மட்டும்தான் விடுவேன். கொத்தவரங்காய் கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டாகும் அப்படிங்கிறதுனால அதை வந்து தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து கையோட பாத்திரம் எல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரமும் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. முடிஞ்ச வரைக்கும் பாத்திரம் அதிகமாக சேருது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ வடை சட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே வந்து ரெண்டு மூணு தாளிக்கிறது எல்லாமே ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கலாம். அந்த ஒரே பாத்திரத்தை கழுவி கழுவி யூஸ் பண்ணும்போது நிறையா பாத்திரம் சேராது. நாம் ரசத்துக்கு ஒரு பாத்திரம், குழம்புக்கு ஒரு பாத்திரம், பொரியலுக்கு ஒரு வடை சட்டி, அந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு தனித்தனியாக எடுத்து போடுறது. அந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி வந்து நம்ம நிறைய எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சிங்க்கு நிறைய பாத்திரம் சேர்ந்துருங்க. நானும் வந்து ஹரிபரியாக பண்ணும்போது இப்படி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்க்காம அவசர அவசரமாக செய்யும்போது பார்த்திங்கன்னா செய்யும்போது செஞ்சுருவேன். ஆனால் மறுபடியும் வந்து கிச்சனை பார்த்தா ஊருப்பட்ட பாத்திரம் சேர்ந்துருக்கும். எப்படி தான் செய்கிறதுன்னு தெரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்திரங்களை கை கை கழுவிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஒரே பாத்திரத்தையே வந்து அப்போதைக்கு அப்போதைக்கு கழுவி கழுவி மற்றதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் பார்த்துக்குவேங்க. இப்படி பண்ணும்போது கொஞ்சம் பாத்திரமெல்லாம் வந்து குறையும். இப்போது பாத்திரமெல்லாம் ரெண்டு ரெண்டாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பில் இருக்கிற குழம்பு பொரியலையும் பார்த்துக்கிட்டு வா வாஷிங்கும் முடிச்சிட்டேன். கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணி விட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய கிச்சன் வேலை பண்ணும்போது மற்ற வேலைகளும் கூடவே வந்து அப்படியே வந்து நான் பிளான் பண்ணி பண்ணிக்குவேன். இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா கிச்சனில் மணிக்கணக்காக நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. க்ளீனிங்க்கு ஒரு டைமு, குக்கிங்க்கு ஒரு டைமு, அந்த மாதிரியெல்லாம் வந்து வைக்காமல் க்ளீனிங் குக்கிங் எல்லாமே ஒரே டைமில் பண்ணுற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணிக்குவேங்க. இப்படி பண்ணும்போது டைமும் சேவ் ஆகும். நாம் வந்து ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இல்லாமல் இருக்கும். என்னென்னா செய்யும்போது கொஞ்சம் வந்து டக்கு டக்குன்னு செஞ்சோம் அப்படின்னாவே வந்து இந்த எல்லா வேலையும் நம்ம கரெக்டாக பண்ணிடலாங்க. இப்போது வீடும் வந்து கூட்டி விட்டுடலான்ட்டு கிச்சனும் டைனிங் மட்டும் கூட்டுறேன். ஏன்னா ஹால் வந்து மார்னிங் நம்ம பிரம்மமுகூர்த்த விளக்கு வைக்கும்போது ஹால் மட்டும் கூட்டிடுவேங்க. மறுபடியும் குப்பை வந்ததுன்னா அப்புறம் மதிய பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே விளக்கு அணைஞ்சதுக்கப்புறம் கூட்டுவேன். விளக்கு எரியும் போது வந்து அந்த விளக்கு எரியிற ஸ்பேஸை வந்து கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சனும் டைனிங் மட்டும் வந்து மார்னிங் எப்பவுமே சமைச்சு முடிச்சுட்டு கூட்டிக்குவேங்க. உங்களுக்கு பூஜை ரூம் தனியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டிகிட்டு பண்ணணுங்கிறதுக்கு வந்து அவசியம் இல்லை. பூஜை ரூம் மட்டும் கூட்டிகிட்டு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிடலாம். இல்லை ஈவினிங் கூட கூட்டி வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து ஹால்லேயே வந்து க சின்னதாக அப்படியே ஒரு கபோர்ட் செல்ஃப் மாதிரி நாங்கள் வச்சுருக்கிறதுனால ஹால் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. இன்றைக்கி வந்து லீவ் டே அப்படிங்கும்போது எல்லாமே ஹாலில் கொண்டு வந்து வச்சு எல்லாம் ஒன்றா ரவுண்டாக உட்காந்து சாப்பிடுவோம். மேக்ஸிமம் நைட்டு டைமாவது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ட்ரை பண்ணுவோம்.
அப்படி முடியல அப்படின்னா ஏதோ ஒரு நேரமாவது கண்டிப்பாக சாப்பிடுவோம். காலையிலையும் மத்தியானம் முடியாது, ஆனால் மத் ஈவினிங் டைம் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணலாங்க. இப்படி ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு ஒரு நெருக்கம் வரும். அது இல்லாமல் ஒருத்தர் எல்லாருமே ஒரு பேசுகிறக்கான ஒரு டைம், வேல்யூபிள் டைம் கிடைக்குங்க. ஒரு நேரமாவது எல்லாம் ஒன்றா உட்கார ட்ரை பண்ணுங்கள், உட்காந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஃபேமிலிக்குள்ளே அஃபெக்ஷன் கண்டிப்பாக அதிகமாகும். குழந்தைகளும் நம்மகிட்டேருந்து இந்த விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கற்றுக்குவாங்க. க நாம் சாப்பிட்றோம், எப் தனியாக சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம், சாப்பிடும்போது டிவி பார்ப்போம், இல்லை ஃபோன் பார்ப்போம், அந்த மாதிரி போயிடும். ஒருத்தர் ஒருத்தர் பேசவே மாட்டோம். இதுவே ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது எல்லோரும் எப்படி சா எப்படி சாப்பிட்றோம், ஏதாவது பேசிக்கிட்டே அப்படியே சாப்பிடும்போது ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. அடுத்தது மத்தியானம் சாப்பிட்டு முடித்தோடனேயுமே வந்து ப்ராட்வே சினிமாஸ்க்கு வந்துட்டோம். இன்றைக்கி நேரமே லன்ச் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா ஒன் ஒன் தேர்ட்டி கிட்ட கிள இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ராட்வே சினிமாஸ் வந்து இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க கேஎம்சிஹெச் பக்கத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வர்றோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐடியா இல்லை, எப்படி இருக்கும் என்னங்கிறது எங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை. ப்ரோசோனு ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாதிரி இருக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. சரி வந்துட்டு நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து படத்துக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறக்காக வந்தோங்க. நல்லா பெருசாக போட்டிருக்காங்க, பார்க்கிங்கெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. ஒரு மால் எஃபெக்டில் தான் இருக்குது, பார்த்தாவே வந்து அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ளோரில் வேலையாயிட்டிருக்கு. இப்போ தான் ரெண்டு ஃப்ளோர் வேலையாயிருக்கு, இன்னும் மேலே ரெண்டு ஃப்ளோர் வேலையாயிட்டிருக்குது. ஃபுல்லாக கிளாஸ்லேயே வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல லுக் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு, பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா மால்லாம் எந்த மாதிரி ஃபுட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ அந்த மாதிரி இங்கேயும் ஓரளவுக்கு காஸ்ட்லியாக தான் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பார்க்கறக்கானா சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இந்தியன் டூ படம் தான் போனோம். படம் வந்து சூப்பராக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க படம். விவேக் சாரு, மனோபாலா சாரு சீன்லாம் வரும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. எப்போ இவங்க இந்த மாதிரி ஆளுகள்லாம் எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுங்க. கண்டிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பெரிய இழப்பு தான் இந்த மாதிரி நடிகர்கள்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய இழப்புங்க. கமல் சார் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. அப் நாங்கள் வீட்டில் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன், நாற்பத்தெட்டு நாள் வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கும் வேல்மாறலும் படிச்சிட்ருக்கிறனால வீட்டில் எந்த வித நான்வெஜ்ஜும் பண்ணுறதில்ல. அதனால வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸுக்காவது கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைக்கலான்னு சொல்லிட்டு ஹரிபவன் கூட்டிகிட்டு போயிருந்தோங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட வச்சுட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோங்க. எங்களுடைய one day full day routine பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. Thanks for வாட்சிங்.